Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிக்கன் குருமா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், கொஞ்சம் கசகசாவும் முந்திரி பருப்பும் ஊற வச்சுக்கிறேங்க தண்ணியில். அப்புறமா நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குருமா வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலையை நான் ஃபஸ்ட்டு போட்டேங்க. ஆனால் அது கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நல்லா ஒரு இரநூறு கிராமுக்கு மேலேயே கால் கிலோ இருக்கும் சின்ன வெங்காயம் உரித்து வச்சது, அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ இது வந்து குருமாக்கு வந்து நான் இது கொஞ்சம் வந்து குழம்புக்கு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அரைக்க தாங்க போகிறேன். இது இது கூட வந்து ஒரு ரெண்டு தக்காளி அதையும் அ அரிஞ்சு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டிருக்கேன் ரெண்டு ரெண்டு. அதுலேருந்து பாதி எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் வெங்காயம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த இலையை ஒண்டி விட்டுட்டு மற்றது எல்லாத்தையுமே நான் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் வெங்காயம் ஒண்டி குழம்புக்காக அதிலேயே விட்டுடுறேன் நான். மற்றது எல்லாமே கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். நல்லா திக்னஸாக இருக்கும் குருமா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு தான் வந்து வெங்க தக்காளியை அரிஞ்சு போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதாங்க. ஃபஸ்ட்டு அந்த கசகசா முந்திரி பருப்பை ஊற வச்சுட்டு இதை அரைச்சிக்கணும். இது கூட வந்து ஒரு நாலு பத்த தேங்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம் இது ஒண்டி சேர்த்துக்கணும். இது கூட சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதான். அந்த முந்திரி, கசகசா, பெருஞ்சீரகம், தேங்காய், இந்த வெங்காயம், தக்காளி, இதுலேயே வந்து ஏலக்காய், லவங்கம், பட்டை கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதை வந்து நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சோண்டு ஒண்டி குழம்புக்கு அப்படியே விட்டேங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே வந்து இப்போ சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கேன். எடுத்து இதிலே போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதாங்க. எடுத்து போட்டுக்கிட்டேன். நல்லா ஒரு முழு கோழி தான், கொஞ்சோண்டு போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே போட்டுட்டேன் நான் குருமாக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா குருமா. பூரி தான் இன்றைக்கி, பூரி குருமா தான் செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து நல்லா எல்லா சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். இப்போ இந்த சிக்கன் சாஃப்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் தயிரும் நம்ம போட்டுக்கலாம். தயிர் போட்டு வதக்கிட்டோம்னா ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாகவே ஆகிடும் சிக்கனு. பாருங்கள், நல்லா இது கொஞ்சம் நேரம் விட்டோம்னா நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் போனாக இருக்கிறதெல்லாம் எடுத்து இதுலேயே குருமாலே போட்டுடுறேன் நான். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம எல்லாமே காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாலாம் போடலை. நான் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு இறக்குறேன். கோழி குழம்புக்கு எப்போதுமே மிளகு ஜீரக பொடி போட்டு இறக்கணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். சிக்கனும் அப்படியே சூப்பராக வாயில் போட்டால் கரையிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கியாச்சு. அது நல்லா வதங்கினோடனே இப்போ தயிர் தாங்க போட்டுக்கிறேன். தயிர் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் நல்லா கட்டி தயிராக போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டோம்னா சிக்கன் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் தயிர் போட்டு வதக்கிக்கலாங்க. பாருங்க, நல்லா தயிர் போட்டு வதக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த மிளகாத்தூள் போட்டுடலாம். பாருங்கள், நான் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டுடலாம். இல்லை குழம்பு கொதிக்கும் போது கூட நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், இப்போ வேணாலும் போட்டுடலாம். வதக்கியாச்சு. நல்லா மிளகாத்தூள் போட்டு அதையும் வதக்கியாச்சுங்க. இப்போ நான் இதை என்ன செய்கிறேன், குக்கரில் அப்படியே மாற்றிக்கிறேன். இது வதக்கிறதுக்காக தான் நான் வந்து கடாய் போட்டேன். அதில் கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே அப்படியே எடுத்து குக்கரில் போட்டுக்க வேண்டியதான். இப்போ இதில் மிளகாத்தூள் போட்டுட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் போட்டு வதக்கிட்டேன். இதிலே கொஞ்சம் அப்படியே தண்ணி விடும். நம்ம வேணாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேங்க. உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கிளறிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஒரு கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம், ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுட்டு அதெல்லாம் ஊற்றுவோம். இப்போ ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டேன். இப்போ நல்லா மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசில், ரெண்டு விட்டாலே போதும். இப்போ நான் இந்த வதக்கி வச்சுருந்ததெல்லாம் ஆறிடுச்சு. அதை மிக்சியில் போட்டுக்கிறேன். இப்போ தேங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு நாலு பத்த தேங்காய் அளவு இருக்கும். அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேங்காவையும் எடுத்து போட்டுட்டு இதில் இதை ஊற வச்சுருக்கிறத அப்படியே போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றி தானே அரைக்க போகிறோம், அதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். கசகசாவும் முந்திரியும் நல்லா ஊறி இருக்குது. அது நல்லா தண்ணி தான் போட்டு ஊற வச்சுருக்கேன், அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு பெருஞ்சீரகமும் இதில் நான் போட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்க வேண்டியதான், நைஸாக அரைச்சிக்க வேண்டியதான். பெருஞ்சீரகம் தாங்க போடுறேன். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியதான். போட்டு இப்போ மூடி வச்சு நல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாங்க. அரைச்சி வச்சுட்டு இப்போ இது வந்து ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸ்ட்ரீமும் போயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணி ஸ்டீம் போன உடனே திறந்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ அதை அப்படியே பற்ற வச்சுட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா கொதிக்குது. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதாங்க. அவ்வளோதான். அதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுன்னு விட்டுற வேண்டியதாங்க. ரொம்ப கொதிக்க வேணாம், தேங்காயெல்லாம் ஊற்றிட்டு. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் நல்லா கலந்துச்சுன்னா எல்லாம் வதக்குனது தான். இத்தனைக்கும் மஞ்சத்தூள் தாங்க போடுறேன். இப்போ இதை முன்னாடியே போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை இப்போயே கொதிக்குது அதில் கொஞ்சம் போட்டோம்னா அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நல்லா கொதித்து வரும். கொதித்து வந்தோடனே இதில் கொஞ்சம் இந்த மிளகு ஜீரக பொடி நுணுக்கி வச்சுருக்கிறேன், அது ஒரு டீஸ்பூன் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதாங்க. இப்போ மிளகு ஜீரக பொடி தாங்க போடுறேன். எப்போதுமே கோழி குழம்புக்கு மிளகுத்தூள் பொடி போட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சுங்க. சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா சூப்பராக கொதித்து காரசாரம்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. அவ்வளோ அருமையான சிக்கன் குருமா. இதை நீங்கள் செஞ்சு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, comment and subscribe my dear friends. Thank you.